இப்போ ஒருத்தர் சனி பிரீத்தி பண்ண அப்படின்னு கேட்டா பலராமனை சேவிக்கணும்னு, இன்னொருத்தர் சந்திர பிரீத்தி பண்ணணும்னா கிருஷ்ணன், இன்னொருத்தர் என்ன பண்றாரு சந்திர பிரீத்திக்கு ராமனை கூட சொல்றார். அது நல்ல பலன்களும் உண்டு.
ம்.
அந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தான் இருக்கு. ராசி பலன்கள் சொல்லுவோம்.
ஆமா.
அந்தந்த நட்சத்திரங்கள் அந்தந்த ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாசம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வட்டபத்திரசாயி சந்நிதி இருக்கு. அங்க நீங்க மேல போயிட்டு பெருமாள்லாம் சேவிச்சுட்டு பிரதட்சணம் வந்தீங்கன்னா தசாவதார சந்நிதி இருக்கு.
ம்.
ஸ்ரீமுஷ்ணத்துல கோவிலுக்கு வெளியில இருக்கு. நவக்கிரகங்களுக்கு சாந்தி செய்ய வேண்டும், பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நினைத்தார்களேயானால்,
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம APN சுவாமிகள் கிட்ட இருந்து ஆன்மீகம் தொடர்பாக, வைணவம் தொடர்பாக பல விஷயங்களை தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே வரோம். இந்த எபிசோட்லையும் பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சுவாமி மூலம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஏராளமான கேள்விகள் இருக்கு. ஏறக்குறைய அந்த கேள்விகள் எல்லாமே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய, நீங்க வெளிப்படுத்தக்கூடிய, நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள்ல இருந்து தான் அந்த தலைப்புகளையும் நம்ம சூஸ் பண்றோம். அப்படி ஒரு தலைப்புல இன்னைக்கு நம்ம சுவாமி கூட பேசுவோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
பெருமாள் கோயிலுக்கு போறோம். பெருமாள் கோவில்ல நவகிரக சன்னதிகள் நம்ம பார்த்ததே இல்லை. ஏதாவது கோயில்கள்ல நவகிரக சன்னதி இருக்கா? ஏன் நவகிரக சன்னதிகள் பெருமாள் கோயில்ல இல்லை?
பெருமாள் கோவில்கள்ல நவக்கிரக சன்னதி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நமக்கு அது தேவையில்லை. கோவிந்தன் இருக்க கோள்கள் என்ன செய்யும்? ஏன்னா நவக்கிரகங்களுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய அதிபதியாகத்தான் நம்ம நாராயணனை பார்க்கிறோம். நாராயணன்றவர் மோட்சம் மட்டும்தான் கொடுப்பாருன்னு நினைச்சுக்க வேண்டாம்.
ம்.
ஈரிரண்டு மால்வரை தோள்னு 4 திருக்கைகள் பகவானுக்கு இருக்கு இல்லையா?
ம். ம்.
அப்ப 4 திருக்கைகளினால என்ன கொடுக்க போறோம் அப்படின்னு கேட்டா தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம்ன்றதாக பெரியோர்கள் அதை விவரணம் பண்ணி காமிச்சிருக்கா.
ம். ம். ம்.
நாம கேட்கக்கூடிய அத்தனையும் எம்பெருமான் கொடுக்க போறான். இப்போ இந்த தொடர், நம்முடைய இந்த தொடர் இருக்கே, எஸ்பெஷலி என்னுடையதான ஒரு நிகழ்ச்சின்னு வரும்பொழுது கேள்வி பதில் பகுதி நாம வைஷ்ணவத்தை பேஸ் பண்ணி தான் வச்சிருக்கோம்.
ம். புரியுது.
நான் ஏற்கனவே பல முறை நம்முடைய நேயர்களுக்கு ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். வைஷ்ணவம்னு சொன்னா அப்ப நான் வைஷ்ணவத்தினுடைய கொள்கைகளை ஆணித்தரமாக இங்க சுட்டி காட்டுகிறேன்.
ம்.
மற்ற கொள்கைகளை கொண்டு வந்து அதற்குள்ள நாம பிசுற வேண்டிய அவசியம் இல்லை.
குழப்ப வேண்டியது இல்லை, அது கிளியர் தான். அது கிளியரா தான் இருக்கு. அது கிளியரா இருக்கு.
அப்போ ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரேன்னு நாராயணனை தவிர்த்து மற்ற எந்த தெய்வத்தையும் வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
மறுபடியும் ஒரு விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்றேன், இதனால மற்ற தெய்வங்களை வெறுக்கணும்ன்றது அர்த்தம் இல்லை.
ம்.
90% ஆஃப் கோவில்கள்ல, ஏன்னா ஒரு சில கோவில்கள்ல இப்ப நவக்கிரக சன்னதிகளை ஏற்படுத்தி இருக்கா.
ம்.
பிராச்சீனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது ரொம்ப ஏன்ஷியன்ட் டெம்பிள்லையும் சில navagraha சன்னதிகளை ஏற்படுத்தி இருக்கா.
ம். ம்.
புதியதாக கட்டக்கூடிய கோவில்கள்லையும் கால சூழ்நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு ஏற்றாற் போல மக்களுடைய மனோநிலைக்கு ஏற்றாற் போல நவகிரக சன்னதிகள் வைத்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இது வைத்தே தீர வேண்டும் என்பதான அவசியம் கிடையாது.
ம். கிடையாது.
நிச்சயமா அது நமக்கு வேண்டாம்,
சன்னதிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா வைஷ்ணவம் நவகிரகங்கள்ங்கிற அந்த ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அந்த இதை எப்படி பார்க்கிறது?
கட்டாயம். ஜோதிஷம்ன்றது ஒரு அற்புதமான சாஸ்திரம். எந்த இடத்துலையும் நாம சாஸ்திரத்தை இல்லைன்னு சொல்லலை.
ம்.
வழிபாட்டு முறைகள்ல தான் நம்மளுடைய வேற்றுமையை காமிக்கிறோமே தவிர்த்து சாஸ்திரத்தை யாரும் வந்து அதிக்ஷேபம் பண்ணல. அதிக்ஷேபம் அதை நாம வந்து இல்லை கிடையாதுன்னு சொல்லலை.
ம். ம்.
ஏன்னா வேதத்தினுடைய 6 அங்கங்கள்ல ஜோதிஷம்ன்றது ஒரு பிரதானமான ஒரு அங்கம்.
ம்.
அதே மாதிரி ராமனுக்கு பட்டாபிஷேகம் முதலான சமயங்கள்ல கிரக பலன்கள், தாரா பலன்கள்லாம் பார்க்கிறார்.
ம். ம்.
ஜோதிஷ சாஸ்திரம் ராமாயணத்துல, ராமாயணம் மட்டும் இல்லை, எல்லா இதிகாச புராணங்கள்லயும் அது காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். இருக்கு. ம்.
பல சகுனங்கள், பல நிமித்தங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, omens, good omens, bad omens அப்படி சொல்றோம், அதெல்லாம் பார்க்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
அப்புறம் ராமன் எப்படி பிறந்தார் அப்படின்னு கேட்டா, எந்தெந்த கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே ராமன் பிறந்தார். உச்சஸ்தே கிரக பஞ்சகே சுரகுரு சேந்தோ நவம்யாம் திதௌன்னு பஞ்ச கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே ராமன் பிறந்தார்.
ம்.
அதே மாதிரி கிருஷ்ணன் பஞ்ச கிரகங்கள் உச்சத்துல இருக்கச்சே பிறந்திருக்காருன்னு. அந்த கிரகங்கள் உண்டு, ராசிகள் உண்டு.
ம். ம்.
அந்த கிரகங்களுக்கு உரியதான அதிபதிகள், அதிதேவதைகள்னு நாம சொல்றோம் இல்லையா.
ம்.
அங்காரகன் ஒருத்தரை சொல்றோம், அப்புறம் சுக்கிரன் ஒருத்தரை சொல்றோம், ராகு கேது சொல்றோம். அவ எல்லாருமே உண்டு.
ம்.
ஆனால் வைஷ்ணவர்கள் அவர்களை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இப்போ ஒரு கேள்வி வரும், ராகு பிரீத்தி பண்ணு,
ம். அடுத்து அதுதான் கேள்வி. ஏன்னா இப்ப ஜாதகத்துல ஏதோ ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போறாங்க. அவர் பாக்குறாரு, பார்த்துட்டு வந்து இந்த தோஷம் இருக்கு, இந்த பரிகாரம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல வைஷ்ணவர்கள் என்ன செய்ய முடியும்?
கட்டாயம் உண்டு, பரிகாரங்கள் பண்ணணும், அதுல சந்தேகப்பட வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா சில பேர் வந்து பரிகாரம் பண்ணணுமான்றதுலயே ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
பரிகாரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஆனா சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், தச்சாந்திஹி ஔஷதைஹி தானைஹி ஜப ஹோமாதி கர்மபிகின்னு சொல்றார்.
ம்.
நம்முடைய கிரக கோச்சரங்களினாலே நமக்கு சில பல சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது நல்ல பலன்களும் உண்டு, அந்த கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
ராசி பலன்கள் சொல்லுவோம், அந்தந்த நட்சத்திரங்கள் அந்தந்த ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாசம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கிறோம், அதெல்லாம் உண்டு.
ஆமா. ம்.
அப்ப பிரீத்தி எப்படி பண்றது, கிரகங்களுக்கு எப்படி பிரீத்தி பண்றது அப்படின்னு கேட்டா, எனக்கு எங்க பெரியவர்கள் சொல்லி கொடுத்ததான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, தசாவதார பெருமான இந்த நவகிரகங்களுக்காக நாம வழிபடுவது என்பது ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக பெரியவர்கள் சொல்லி கொடுத்திருக்கா.
ம். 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 ம்.
ஏன்னா கிரகப்பிரவேசங்கள்லாம் கூட நாம பண்ணும் பொழுது அங்க நவகிரக சாந்திகள்ன்றது பண்றது உண்டு.
ம். ஆமா. ம்.
அப்போ பகவானுடைய திருநாமங்களை சொல்லித்தான் அதனுடைய பிரீத்தி பண்றதுன்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கோம்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அப்ப சூரியன்னா ஒரு பெருமாள், சந்திரன்னா ஒரு பெருமாள் அப்படின்றதாக தசாவதார மூர்த்தி விசேஷங்களையே இந்த இடத்துல வழிபடும்படியாக சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
ஸோ உங்களுக்கு நவகிரக சாந்தி பண்ணணும், நவகிரக பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு கேட்டா அதுக்கு தசாவதார பெருமாளைத்தான் சேவிக்கணும்.
ம். அவரை தான் சேவிக்கணும். சரி, இப்போ எந்த கிரக தோஷத்துக்கு எந்த பெருமாளை வழிபடணும்?
அது இப்போ ஒருத்தர் சனி பிரீத்தி பண்ணு அப்படின்னு கேட்டா பலராமனை சேவிக்கணும்னு ஒருத்தர் சொல்ற ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஓ.
சனி பிரீத்தி பண்ணணும்னா பலராமனை நீ சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்னொருத்தர் சந்திர பிரீத்தி பண்ணணும்னா கிருஷ்ணன் அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, சந்திர பிரீத்திக்கு ராமனை கூட சொல்றாரு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒன்னொன்னான்றதை யோசிக்காதீங்க. உங்களுக்கு எந்த கிரகத்திற்கு சாந்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் தசாவதார பெருமானை மனசனால தியானம் பண்ணி அவருக்கு பூஜைகள்லாம் பண்ணி பிரீத்தி பண்ணினீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும் இல்லை, அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணும்.
ம். Okay okay.
ஏன்னா இது தனித்தனியா கொண்டு போறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. இப்ப வயிற்று வலி ஒண்ணு, தலைவலி ஒண்ணு, பல்வலி ஒண்ணு அப்படின்ற மாதிரி 4-5 வலி வருது.
புரியுது. ம். ம். ம்.
அப்ப டாக்டர் என்ன பண்ற, ஒரு மருந்தை கொடுக்கும் பொழுது இந்த மருந்து உனக்கு எல்லாத்தையும் கியூர் பண்ணும்னா நம்ம எதை ப்ரிஃபர் பண்றோம்?
ம். ம். எல்லாத்தையும் கியூர் பண்றதை எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஒரு காமெடி சீன் ஒரு மருந்து, ஒரே மருந்துல எனக்கு எல்லாம் கியூர் ஆயிடணும் அப்படின்றாலும் அந்த மாதிரி ஒண்ணு இந்த தசாவதார பெருமானை நீ வழிபடுவதினாலேயே உனக்கு எல்லா கிரகங்களுடைய பிரீத்தி விசேஷம் ஏற்படுகிறது.
ம். ம். ம்.
அப்ப அடுத்த கேள்வி வரும், எல்லா கோவில்கள்லயும் தசாவதார சன்னதி ஏன் இல்லை?
ம். இல்ல, அடுத்ததுதான் தசாவதார மூர்த்திகளை வழிபடணும். எப்படி வழிபடுறது?
ஸோ பல கோவில்கள் இருக்கு. இப்போ மெட்ராஸ்லயே நிறைய கோவில்கள் இருக்கு. இப்போ ஒரு கிரவுண்ட் இருந்துன்னா ஒரு கோவில் கட்ட முடியறது எல்லாராலையும் இல்லையா?
ம். ம்.
அந்த ஒரு கிரவுண்டு கட்டிட்டாங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிள்ளையார் கோவில் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு நவகிரக சன்னதி இருக்கும்.
ம்.
ஒரு சின்ன ஒரு அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நவகிரக சன்னதி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி பெருமாள் கோயில்ல நவகிரகத்துக்கு தனியா, தசாவதார பெருமாளுக்கு தனியா சன்னதிகள் இல்லை அப்படின்னா தசாவதார பெருமாளுடைய சொரூபமாகத்தான் மூலமூர்த்தியாக இந்த சன்னிதானத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பகவான் சேவை சாதிக்கிறான்.
ம்.
அதற்காகத்தான் நீங்க பார்க்கலாம் கோவில்கள்ல தசாவதார மாலை சுவாமி அணிந்து கொண்டிருப்பார்.
ம். ஓ.
அதே மாதிரி சுவாமி எழுந்தருளி இருக்கக்கூடிய பிரபை இருக்கும்.
ஆமா, அதுல இருக்கு.
இப்போ நம்ம ராம்லாலா பிரபையை பாருங்க
அயோத்தி. ஆமா, இருக்கும், தசாவதாரம் இருக்கும்.
இல்லையா?
ஆமா.
ராம்லாலா பிரபையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல அற்புதமாக தசாவதார மூர்த்திகள் எழுந்தருளி இருப்பார்கள்.
ம். ம். ம்.
சோ வைஷ்ணவ கோவில்களிலும் தசாவதார பெருமாளுக்கு தனிச்சன்னதி கட்ட முடியறது இட நெருக்கடி ஒரு விஷயம்.
ம். ம்.
நவக்கிரகம் மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம்லாம் தசாவதார பெருமாளை திருப்பி திருப்பிலாம் வைக்க முடியாது.
வைக்க முடியாது.
ஒரே மோடையில வச்சா எல்லாரும் வரிசையா இருக்கணும்.
நீளமா இருக்கணும்.
இந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய சந்நிதியை பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையா எல்லாரும் ஆழ்வார்களும் எழுந்திருப்பாங்க
ஆமா, வரிசையா தான் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ம்.
இல்லையா? அப்போ இந்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் மாதிரி தசாவதாரத்துக்கு தனியா ஒரு இடம் வேணும்.
ம்.
அதற்கு பதில் சுவாமிக்கு தசாவதார மாலை, தசாவதார பிரபை, இது முதலானவற்றில் வழிபாடு என்பது இருக்கிறது.
Okay okay okay.
இன்னொன்னு என்ன, நீங்க வீட்டுல தசாவதார படம் வச்சுக்கலாமே. இப்பெல்லாம் 3 3 3 நடுவுல ஒரு சுவாமியை வச்சு 10 படம் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கா. நிறைய படங்கள் வருது. அந்த தசாவதார மூர்த்தியை வைத்துக் கொண்டு நாம வழிபட வேண்டும். ஒரு மந்திரமே உண்டு. ஸ்ரீரங்கத்துல போனீங்கன்னா தசாவதார பெருமாள் சன்னதி இருக்கு தெரியுமா?
இல்ல, தரிசனம் பண்ணதில்ல.
அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் இப்ப சிறப்பு செய்தி.
ம்.
அடுத்தது எங்கெங்க தசாவதார பெருமாளுக்கு தனித்தனி கோவில்கள் இருக்குன்னு கேட்பான்.
அதேதான். ஆ.
திருமாலிருஞ்சோலை அழகர் சன்னதியில இருக்கு.
ஓ!
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வட்டபத்திரசாயி சன்னதியில தசாவதார பெருமாள் சன்னதி இருக்கு. ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் சன்னிதானத்துக்கு அருகில தசாவதார பெருமாளுக்கு தனி கோவில் இருக்கு.
ம்.
இப்படி பல இடங்கள்ல தசாவதாரத்திற்கு சன்னதி இருக்கு.
ம்.
ஆனால் எக்ஸ்க்ளூசிவ், நல்லா கவனிச்சுக்கோங்க, எக்ஸ்க்ளூசிவா உலகத்திலேயே தசாவதார பெருமாளுக்கு மட்டுமே இண்டிவிஜுவலாக ஒரு சன்னிதானம் இருக்கு அப்படி கேட்டா ஸ்ரீரங்கம் தசாவதார சன்னதின்னு பேரு.
ம். ஓ!
அதுதான் அகோபில மடத்தினுடைய ஹெட் ஆபீஸ்.
ம். ம்.
அதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படி கேட்டா திருமங்கையாழ்வார் வழிபட்ட தசாவதார பெருமாள் அவர்.
ம். ஓ!
கொள்ளிடாற்றின் கரையில் அது திருமங்கையாழ்வாருடைய ஆசிரமம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு நீங்க அங்க போனீங்கன்னா திருமங்கையாழ்வார் வழிபட்ட லட்சுமி நாராயண பெருமாள் இருக்கார் உற்சவர்.
ம்.
தசாவதார மூலமூர்த்திகள் 10 பெருமாள்.
ம்.
உலகத்திலேயே அவ்வளவு பெரிய கோபுர விமானத்தை நீங்க பார்க்க முடியாது.
ம்.
இப்ப சாதாரணமா கர்ப்ப கிரகத்துடைய விமானம்னா இப்படி இருக்கும், ஒரு குடத்தை போல இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
சில கோயில்களை பிரணவாகார விமானம்னு சொல்லுவோம், சில பேர் கோவில அஷ்டாங்க விமானம்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்.
இது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பர்மா, சீனா, தாய்லாந்து மாதிரி கர்ப்ப கிரக விமானம் இப்படி நீட்டமா இருக்கும்.
ம்.
ஏன்னா ஜென்ரலா மூலஸ்தானத்துல ஒரு பெருமாள் இருப்பார், அவர் தலைக்கு மேல ஒரு கலசத்தோட அந்த விமானம் இருக்கும்.
ம். ம்.
ஸ்ரீரங்கம் முதலான கஷேத்திரங்கள்ல பிரணவாகார விமானம்ன்றதாக அந்த விமானத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த தசாவதார சன்னதியில மட்டும்தான் இப்படி நீளமா, ஏன்னா 10 பெருமாளுக்கும் சேர்த்து ஒரு விமானம், அந்த 10 பெருமாளுக்கு சேர்த்து ஒரு விமானம் அது ஸ்ரீரங்கத்துல திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ண தசாவதார மூர்த்தி.
ஓ! புரியுது. ம். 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 ஓகே.
பேசும் பெருமாள், ஒவ்வொரு மூர்த்தியும் அங்க உங்ககிட்ட பேசுவா. நீங்க இங்க அங்க பரிகாரம் பண்ணணும், அங்க போகணும், இங்க போகணும்லாம் போகவே வேண்டாம். ஸ்ரீரங்கத்துல போய் தசாவதார சன்னதின்னு கேட்டீங்கன்னா அந்த சன்னதியில போன உடனே உங்களுக்கு பரிகாரம் தான். அது உள்ள போகச்சவே அப்படி திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்கள் காதுல ஒலிக்கிற மாதிரி நமக்கு ஒரு வைப்ரேஷன் ஏற்படும்.
ம்.
திருமாலிருஞ்சோலை அழகர் கோவில் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வட்டபத்திரசாயி சந்நிதி இருக்கு.
ம்.
அதாவது இப்போ ஆண்டாள் தாயார் ரங்கமன்னார் சன்னதி இருக்கு. பழைய கோவில் அதான் வட்டபத்திரசாயி சன்னதி தான்.
ம்.
அங்க நீங்க மேல போயிட்டு பெருமாள்லாம் சேவிச்சுட்டு பிரதட்சணம் வந்தீங்கன்னா தசாவதார சன்னதி இருக்கும்.
ம்.
ஸ்ரீமுஷ்ணத்துல கோவிலுக்கு வெளியில இருக்கு.
ஓ!
அது இப்ப எல்லாம் பார்க்கிங் ஏரியாவை போயிடுது. நவகிரகங்களுக்கு சாந்தி செய்ய வேண்டும், பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நினைத்தார்களேயானால் அவர்கள் நிச்சயமாக வழிபட வேண்டிய மூர்த்தி தசாவதார மூர்த்தி. ஆகையால் தான் நாங்க ராமேஸ்வரம் போறது வழக்கம் கிடையாது. திருப்புல்லானி இருக்கு இல்லையா?
ஆமா, ஜெகநாத பெருமாள், ம்.
ஜெகநாத பெருமாள் சேத்துக்கரைன்னு பேர் அதுதான்.
ம். ம்.
அங்கதான் எல்லா பிராயச்சித்தங்களும் பரிகாரங்களும் பண்றோம். இப்ப யாருக்காவது ஏதாவது ஒண்ணு வந்துருத்துன்னா உடனே திருப்புல்லானில சேத்துக்கரையில போய் ஸ்நானம் பண்ணிட்டு வா, பரிகாரம் பண்ணிட்டு வா, பிராயச்சித்தம் பண்ணிட்டு வான்னு சொல்லுவா.
ம். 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 ம்.
அப்படிதான் பண்ணிட்டு வருவோம். ஏன்னா எல்லாமே கிருஷ்ணார்ப்பணம். இப்ப நான் சனி பிரீத்தினா பலராமன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தர் இல்ல வேற ஒருத்தர்னு கூட சொல்லுவார்.
ம். ம். ம்.
இது எந்த பெருமாள்? இன்னொன்னு துவாதசமூர்த்தின்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன் அப்படின்னு இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அவர்களையும் நவகிரகங்களுக்கு பிரதிநிதியாக, அதாவது நவகிரகத்தையும் இயக்கக்கூடிய சக்தி பெற்றவர்கள் அவர்கள்ன்றதுக்கோசரம் அதையும் காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அதனாலதான் இந்த துவாதச நாமாக்கள் நாம சொல்றோம் இல்லையா?
ஆமா.
இந்த 12 திருமண் காப்புன்னு பேருது, ரக்ஷை இது.
ம்.
இன்னைக்கு இதை கேலிக்குரிய பொருளா நாம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நான் நாஸ்திகர்களை பேசல, ஆஸ்திகர்களே சொல்றேன்.
ம். ஆமா, அவங்களுக்கு பேச்சு வழக்குல அது ஒரு இதா மாத்திட்டாங்க அது. ம்.
இந்த இடத்துல ஒரு திருமண் நான் இப்ப எட்டுன்னு இருக்கேன்னு சொன்னா இதுக்கு ஒரு சுவாமியினுடைய பெயரை சொல்லி ஆவாகனம் பண்றோம்.
ம். ம்.
அந்த சுவாமிக்குரிய மகாலட்சுமியை சொல்லி ஆவாகனம் பண்றோம்.
ம்.
அந்த மாதிரிதான் அது காப்பு.
ம். ம்.
ஆகையால் நவக்கிரக சாந்தி தாராளமா பண்ணுங்க.
ம்.
அந்த நவக்கிரகத்துக்கு பிரீத்தி என்பதை இப்ப அது சந்திர திருத்தலம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் போங்கோ, சந்திர திருத்தலம், சந்திரனுக்கு பிரீத்தி ஸ்ரீரங்கத்துல அப்படி சொல்லுவா.
ம். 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 ம்.
சுக்கிரனுக்கு பிரீத்தி அப்படின்னா ஒரு திருத்தலம் ஒண்ணு இருக்கு, அங்க போங்கோ, திருவெள்ளியங்குடின்னு பேரு, திருவெள்ளியங்குடின்னு பேரு கும்பகோணம் பக்கத்துல.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
சுக்கிரனுக்கு பிரீத்தினா அங்க போங்கோ அப்படி சொல்லுவா. பித்ருசாபம் இருக்கு அப்படி கேட்டா புள்ளம்பூதங்குடி போங்கோ, இங்க நெம்மேலின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா இங்க, அங்க போங்கோ அப்படி சொல்றோம்.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த ஜோசியம் சொல்றவா என்ன பண்றாங்கன்னா, அவ ஒரு ஐடியா பண்ணி சில கோவில்களை அவ செலக்ட் பண்ணி வச்சிருக்கா.
ம். ம். ம்.
என்னை பொறுத்தவரையிலும் எந்த பெருமாளை சேவிச்சாலும் சந்தோஷம்தான்.
ம்.
இல்ல உனக்கு சந்திரன் பிரீத்திக்கோசரம் ஸ்ரீரங்கம் தான் போய் ரங்கநாதனை சேவிக்கிறேன்னா அவர் தான் உன்னை கைவா விட்டுற போறாரு.
ம். <laughs> கண்டிப்பா.
அப்பா நீ சந்திர பிரீத்தி நான் இல்லப்பா, நான் வந்து சூரிய பிரீத்தி தான், நீ அந்த கோவிலுக்கு போனா சொல்ல போறாரு.
<laughs>
இந்த லாஜிக் தான் நான் சொல்றேன்.
புரியுது, புரியுது.
அதான் ஜோசியம் என்ன பண்றவன் என்ன பண்றான், நீங்க போய் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்கன்னு ரெண்டு விஷயம்.
ம். ம். ம்.
அவர்கள் சொல்றதுல தப்பு கிடையாது, அதுவும் பெருமாள் சேவிக்கிறா, அவ கைட் பண்றா, அதுல தப்பு கிடையாது.
ம். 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 ம்.
ரெண்டாவது மக்களுடையதான அபரிமிதமான ஒரு நம்பிக்கை, நிச்சயம் இந்த கோவில்ல இருக்கிற பெருமாள் நம்மளை காப்பாத்துவாருன்னு, அது நிச்சயம் காப்பாத்தும்.
ம். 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 காப்பாத்து. Very good.
ஆனால் கன்க்ளூஷன் என்ன, எக்காரணம் கொண்டும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு நவக்கிரக தேவதைகளுடைய தனிப்பட்ட வழிபாடு கிடையாது.
ம். ம். கிடையாது.
எனக்கு கல்யாணம் ஆகணும்னா இந்த பிரீத்தி பண்ணும், குழந்தை பிறக்கணும்னா இந்த பிரீத்தி பண்ணும், எல்லாம் தசாவதார பெருமாள் கிட்ட வேண்டிக்கோங்கோ.
ம். Okay.
If you feel that you are Sri Vaishnava. எங்களுக்கு எல்லாம் பரவாயில்ல, எங்களுக்கு எல்லாம் பரவாயில்ல, அவளை பத்தி இங்க விசாரமே இல்லை.
ஓகே. ம். கவலை இல்லை. Excellent, excellent.
எல்லாத்துலயுமே அதுதான் சொல்லியிருக்கு. எல்லாம் நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே தான் அது.
சந்தேகம் வேண்டாம்,
அதனால சுவாமியை நம்ம வழிபடுறதுதான் நமக்கு பிரதானமானது. இப்போ நான் இந்த டாபிக் எடுக்கிறதுக்கு காரணம், நிறைய பேர் தொடர்பு கொண்டு எனக்கு இந்த தோஷம் இருக்கு, நான் என்ன கோயிலுக்கு போட்டோம் அப்படின்னு எல்லாம் பர்சனலா கேட்டப்போ, அப்ப சுவாமி மாதிரியான ஒரு ஆச்சாரியன் மூலம் வந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்.
கட்டாயம்.
ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நிறைய கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, வருத்தப்படுறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம திண்டாடுறாங்க. அப்போ சுவாமிகள் சொல்லும்போது அதை நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், நிறைய பக்தியை வளர்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணினோம்.
இப்ப இந்த சர்ப்ப சாந்தி எல்லாம் கூட இருக்கு, கூடவே இதெல்லாம் ப்ராப்ளம் வரும்.
ம்.
சர்ப்பதோஷம் நாகதோஷம் வருது, அப்படி திருநாகேஸ்வரம் போனோமா அப்படின்றதாக சொல்லி சொல்றோம்.
ம். ம்.
திருப்புல்லானி ஆதிஜெகநாத பெருமாள் கோவில்ல அந்த சர்ப்ப பிரதிஷ்டை பண்ணி வழிபாடுன்னு ஒன்று வச்சிருக்கோம்.
ம்.
காஞ்சிபுரத்துல உலகளந்த பெருமாள் சன்னதியில ஊரகத்தான் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆதிசேஷனுடையதான சன்னதி அது.
ம். ம். ம்.
உலகளந்த பெருமாள் சன்னதி ஊரகத்தான் எழுந்திருக்கார் சுவாமி, சர்ப்பரூபத்தில் எழுந்திருக்கார்.
ம். ம். ம்.
சர்ப்பசாந்தி கோசரம் அவரை போய் பிரார்த்திச்சுக்கிறோம். காஞ்சிபுரத்திலே வரதராஜ பெருமாள் கோவில்ல திருவனந்தாழ்வான், எல்லா கோவிலையும் இருக்கு திருவனந்தாழ்வான்.
ம். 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 ம்.
இங்க நம்ம திருவள்ளூர் பக்கத்துல பக்தவத்சல பெருமாள் திருநின்றவூர், அந்த பெருமாள் ஆதிசேஷன் தான் பெருமாளை ஆராதிக்கிறார்ன்றதாக சொல்லி சொல்றது.
ஆமா. ம். ம்.
அங்கேயும் ஆதிசேஷனுக்கு சன்னதி இருக்கு. அதனால சர்ப்பசாந்தி பண்ணணுமா, அது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல சர்ப்பசாந்தி பண்றதுக்கு உரியதான எல்லா வழியும் இருக்கு.
ம்.
எந்த சாந்தி பண்ணணும்னாலும் அதுக்கு உண்டானதான வழி இருக்கு.
ம். ம்.
இன்னொன்னு, நீங்க யாருக்கிட்ட ஜோசியம் கேட்குறீங்களோ அவாகிட்டயே அதற்கேற்றார் போல ஒரு பெருமாள் சன்னதியை சொல்லிட்டு சொல்லுங்க.
ம். புரியுது.
நான் நிச்சயமா இந்த மாதிரி போக மாட்டேன்.
ம்.
இப்போ சில பேர் இந்த திருமண தடைகள் நீங்குவதற்காக திருமணஞ்சேரி அந்த மாதிரி 2-3 ஊர், அந்த மாதிரி நாங்கள் எங்க பண்ணிக்கணும்னா திருவிடந்தை இருக்கு, நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்த கஷேத்திரம் இருக்கு.
மதுரை, மானமதுரை. ம். ஆமா, நித்திய கல்யாண பெருமாள் இருக்காரே. ம். ஆமா.
அங்க போய் பெருமாளை பிரதட்சிணம் பண்ணினாலே சீக்கிரம் கல்யாணம் ஆகும், பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார்.
ம். ம்.
க்ஷேத்திரங்கள் நிறைய இருக்கு.
கண்டிப்பா.
அதனால ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு குறையும் இல்லை.
ம். ம்.
அவ எதை பத்தியும் யோசிக்க வேண்டாம்.
ம்.
என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுகிறேன்னு நிச்சயமா எம்பெருமான் காட்டிய வழியில அவ சௌக்கியமா இருக்கலாம்.
ம். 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 Okay, bye, fine, very good. நேயர்களே, இந்த எபிசோட் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத அவசியம் வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுவாமி நன்றி.
ரொம்ப சந்தோஷம். திருவரங்கத்துல திருமங்கை ஆழ்வார் வழிபட்ட தசாவதார பெருமாள் சன்னதிக்கு நீங்களும் ஒரு தடவை வாங்கோ, அந்த பெருமாளை போய் சேவிக்கலாம்.
ம். ம். நிச்சயமா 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 நிச்சயமா. நன்றி சுவாமி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.